இதுதான் கருப்பட்டிங்க. இந்த karupatti வந்துங்க இயற்கையிலே பனை மரத்துலேருந்து பதினேழு எடுத்துங்க. இது வந்து அந்த பதினேழில் வந்து இந்த karupatti செய்கிறதுங்க. அதே மாதிரி பாருங்க, இது கருப்பட்டிலேயே வந்துங்க அதே வந்து பனம் சர்க்கரைங்குது. எதுலேயுமே எது உங்களுக்கு அந்த அந்த சுண்ணாம்பு சத்து வந்து நம்ம உணவுகளை வந்து எதுலேயுமே வராதுங்க. இந்த கருப்பட்டியிலே மட்டும்தான் உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து கிடைக்குங்க நம்ம உடம்புக்கு. ஒரு அரை கிலோ புளி எடுத்து ஒரு அரை கிலோ karupatti போட்டுங்க, பூண்டு, மிளகு, சுக்குப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கொதிக்க வச்சுங்க. நீங்கள் அதை டெய்லியுமே சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நிறைய எனக்கு வந்து நிறைய ஆர்டர் வருதுங்க. இதில் நிறையா வந்து அதாவது அமெரிக்காவிலேருந்து கூட என்னை கூப்பிட்டாங்க. இப்போ இதை பார்த்துட்டுங்க அமெரிக்காவிலேருந்து கூப்பிட்டாங்க. அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஆறு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி சர்க்கரைங்க, மூணு கிலோ karupatti அனுப்பியிருக்கிறேங்க நான்.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. நான் சொன்ன மாதிரி லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்பில் ப்ராடக்டை பிச் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஏழாவது பேட்சில் இருந்து ஐயா Senniyappan அவர்கள் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ப்ராடக்ட் தாங்க. அவருடைய வீடியோஸ் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, பனங்கருப்பட்டி. அவர் அவரே சொந்தமாக பனைமரம் ஏறி அதில் இருக்கிற தெளிவை கொண்டு வந்து அதை வந்து காய்ச்சி பனை வெல்லமாக்கி மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவர்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க எல்லாருமே கூப்பிட்டு எனக்கும் பர்சனலாக நன்றி சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பனங்கருப்பட்டியை நாங்கள் இது வரைக்கும் வாழ்நாளில் சாப்பிட்டதில்ல. அவ்வளோ சுத்தமாக மண் இல்லாமல் ரொம்ப அருமையாக அந்த பனை மரத்தினுடைய வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஐயா Senniyappan அவர்கள் ஏழாவது பேட்சில் வந்து பேசியிருந்தாங்க. அவர் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப்ன்ற நம்ம அறிமுகப்படுத்த போகிற வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்றதுல வந்து அவருடைய பனங்கருப்பட்டியை வந்து வைக்க போகிறாரு சேலுக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃபினுடைய லிங்கை தரேன். எல்லாரும் அதை பார்த்துட்டு ப்ராடக்ட் வாங்கிக்கிங்க. ஜூன் ஒன்றாந்தேதி இருந்து இதில் ப்ராடக்ட் கிடைக்கும். சரிங்களா ஐயா? வாங்க.
நன்றி வணக்கங்க. ஆண்டாள் ஆழ்வார் சாமிக்கு நன்றி வணக்கங்க. இந்த ஏழாவது பேட்சில் வந்து இங்கே வந்து வந்துட்டு போனதுக்கப்புறங்க எனக்கு வந்து நிறையா ஆர்டர்கள்லாம் நிறையா கிடச்சிதுங்க. நல்ல ம நல்லா வந்து நிறையா ஆர்டரு கிடச்சி நிறையா ஆர்டருகள்லாம் நிறையா வெளியே வெளியெல்லாம் வந்து நிறையா பக்கம் வந்து கொரியர்லெல்லாம் ஏகப்பட்ட நான் வந்து அனுப்பி விட்டுட்டு நல்லா இருந்ததுங்க. பரவாயில்லைங்க. வந்துட்டு போனதுக்கு பிற்பாடுங்க பரவாயில்ல. பரி இதுதான் கருப்பட்டிங்க.
இந்த karupatti வந்துங்க இயற்கையிலே வர்றதுங்க. இது இயற்கையிலே பனை மரத்துலேருந்து பதினேழு எடுத்துங்க. இது வந்து அந்த பதினேழில் வந்து இந்த karupatti செய்கிறதுங்க. அதே மாதிரி பாருங்க, இது கருப்பட்டிலேயே வந்துங்க அதே வந்து பனம் சர்க்கரைங்குது. இப்போ வந்து என்னை வந்து கால் பண்ணி கேட்பாங்க. கால் பண்ணி கேட்டாங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. பனம் கல் கண்டு இருக்குதா, பனம் karupatti இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குன்னா பனம் கல் கண்டு நான் வந்து தயாரிக்கிறது இல்லைங்க. அந்த பனம் சர்க்கரை, பனம் karupatti இது மட்டும் நான் வந்து தயாரிக்கிறேனுங்க. அந்த ப பதினீர் எடுத்துங்க. டெய்லியுமே வந்து காலையில் வந்து ப பதினீர் எடுத்துங்க. அது வந்து ஒரு ஒரு ரெண்டு மணிக்குள்ளே இது வந்து இது செஞ்சிருங்க, karupatti செய்கிறதுங்க. இந்த சர்க்கரை செய்கிறது வந்து ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாஸ்தி ஆகுங்க இந்த சர்க்கரையை வந்து செய்யறதுக்குங்க. ஆனால் வந்து பரவாயில்லைங்க, நல்லா எல்லாமே வந்து நல்லா நிறைய வந்து ஆர்டர் வருதுங்க, நிறைய போயிட்டுருக்குதுங்க, பரவாயில்லைங்க. ஆனால் இதில் வந்து என்ன இருக்குதுன்னாங்க, எல்லா சத்துமே இந்த கருப்பட்டியில் சர்க்கரையில் எல்லா சத்துமே இருக்குதுங்க. எதுலேயுமே எது உங்களுக்கு அந்த அந்த சுண்ணாம்பு சத்து வந்து நம்ம உணவுகளில் வந்து எதுலேயுமே வராதுங்க. இதில் மட்டும்தான், அந்த கருப்பட்டியிலே மட்டும்தான், பதினீர்லேயுமே இந்த கருப்பட்டியிலே மட்டும்தானுங்க உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து கிடைக்குங்க நம்ம உடம்புக்கு. நாம் சாப்பிட்ற பொருளில் வந்துங்க எந்த பொருளை சாப்பிட்டீங்கனாலும் அதில் வந்து சுண்ணாம்பு வராதுங்க. வெத்தலை போட்டோம்னாலும் கூடங்க, வெத்தலையை வா போட்டோம்னா கூடங்க, அதை வந்து நாம் என்ன பண்ணுறோங்க, சுண்ணாம்பு போடுறோங்க. அந்த சுண்ணாம்பு வந்து நாம் வெளியே துப்பிடுறோங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க, இது டைரெக்டாக நம்ம உடம்பு போய் சேருங்க. இந்த சுண்ணாம்பு சத்து வந்து எதில் இருக்குன்னாங்க, இந்த கருப்பட்டியில் மட்டும்தான் இருக்குங்க. கருப்பட்டியில் பதினீர் பதினீர் குடித்தோம்னா அந்த பதினீர்லேயும் வந்து அந்த சுண்ணாம்பு சத்து வருங்க. இந்த கருப்பட்டியிலே டைரெக்டாக நம்மளுக்கு வந்து உடம்புக்கு போய் சேருது. சுண்ணாம்பு சத்து இதில் இருக்குதுங்க. ஆனால் இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இயற்கையில் செய்கிறதுங்க. இது எதில் வேணாலும் நீங்கள் எதில் வேணாலும் கலந்து சாப்பிட்லாங்க. டீயா, காப்பியா, கூழுக்கா, சக்கரை, எது உங்களுக்கு எதில் வேணாலும் இதில் கலந்து கலந்து சாப்பிட்லாங்க. இது வந்து அதில் போட அதில் போடக்கூடாது, இதில் போடக்கூடாது, இதில் கலக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லைங்க. எதில் வேணாலும் கலந்து சாப்பிட்லாங்க இது. அதே மாதிரி இது வந்துங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே இப்போல்லாம் வந்து இந்த ஆஸ்பத்திரி மருத்துவம் வந்ததுக்கு முற்பாடு இதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. இப்போ எங்களுக்கெல்லாமே வந்துங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிறந்த உடனேங்க இந்த karupatti வந்துங்க நல்லா பொடி அந்த சர்க்கரை மாதிரி நல்லா நைஸாக பண்ணிங்க, அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி குழப்பி அதைத்தான் முதல்ல ஊட்டுவாங்க. அது ஊட்டணும், அதை அதை கொடுத்தாங்கன்னாங்க அந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு கொடுத்தாங்கன்னா அது அந்த கோ உள்ள வயிற்றுல அந்த கோழை இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வந்துருங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க அந்த குழந்தை. அதே மாதிரி அந்த பிரசவமான அவங்களுக்கும் வந்துங்க என்ன பண்ணுவாங்கன்னாங்க, அன்னைக்கெல்லாம் வந்துங்க ஒரு அஞ்சு கிலோ புளி எடுப்பாங்க. அஞ்சு கிலோ புளி எடுத்தாங்கன்னா அஞ்சு கிலோ இந்த கருப்பட்டிங்க, அது போல் வந்து இஞ்சிங்க, சுக்குப்பொடி, இஞ்சி, மிளகு, பூண்டு இதை அம்மட்டே அரைச்சி போட்டுங்க. அது வந்து அன்னைக்கெல்லாம் வந்து என்னங்க, அந்த மண் பானை இருக்குமில்லங்க, அந்த மண் பானையில் போட்டுங்க அதை நல்லா காய்ச்சுவாங்க. காய்ச்சினாங்கன்னா அது என்ன வந்து எப்படி இருக்குன்னாங்க, நாம் கோயிலை வந்து பிரசாதம் அவசரம் பண்ண எப்படி இருக்குங்க அந்த மாதிரி கலர் வருங்க. ஆனால் அதை வந்து வச்சுட்டு மூணு மாதத்துக்கு அந்த குழந்தை பிரசவங்கள் கொடுப்பாங்க அன்றைக்கெல்லாம் வந்துங்க. அது வந்து அவ்வளோ ஆரோ ஆரோக்கியங்கிறது அன்றைக்கி வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் யாரும் கொடுக்குறாங்க, இப்போல்லாம் எங்கெங்கே ஆஸ்பத்திரி போகிறாங்க, ஆஸ்பத்திரி இப்போல்லாம் இது எல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்தது எப்படி தெரியுங்க ஆரோக்கியம் அந்த மாதிரி இருந்தீங்களே. இன்றைக்கெல்லாம் அது எல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. இன்றைக்கி நாம் அதெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஜீரண கோளாறாக சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. நீங்கள் அதை சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, கொஞ்சமாக புளி ஒரு அரை கிலோ புளி எடுத்து ஒரு அரை கிலோ கருப்பட்டி போட்டுங்க, பூண்டு, மிளகு, சுக்குப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கொதிக்க வச்சுங்க. நீங்கள் அதை டெய்லியுமே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்கள். உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்குங்குது. உடம்புல இருக்கிறத நீர் கெட்ட நீரெல்லாம் சுத்தமாயிருங்க. இப்போ நிறைய எனக்கு வந்து நிறைய ஆர்டர் வருதுங்க. இதில் நிறையா வந்து அதாவது அமெரிக்காவிலேருந்து கூட என்னை கூப்பிட்டாங்க. இப்போ இதை பார்த்துட்டுங்க அமெரிக்காவிலேருந்து கூப்பிட்டாங்க. அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஆறு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி சர்க்கரைங்க, மூணு கிலோ karupatti அனுப்பியிருக்கிறேங்க நான் கொடுத்துருக்கேனுங்க. அவங்க வாங்கி பாட்டு போன வாரம் தான் எனக்கு போனாங்க. நான் என் வாழ்க்கையிலே இதுவரையிலும் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் கிடைச்சது இல்லைங்க. வாங்குவனுங்க நிறையா வந்து அதெல்லாம் வந்து நிறையா மண் அது இதெல்லாம் வருது, அது இந்த மாதிரி இதுதான் நல்ல சூ சூப்பராக இருக்குங்க. என்ற குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ நான் இதை தான் கொடுக்குறேனுங்க, டெய்லியுமே இதுதான் கொடுக்குறேங்க. தீர தீர நான் ஃபோன் பண்ணுறேங்க, எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க
நீங்கள் ஏழாவது பேட்சில் இங்கே வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ஃபோனை கீழே வைக்க முடியல.
சரிங்க
நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் எழுபதாயிரம் வியூஸ் போயிருக்கு.
சரிங்க. ஆமாங்க.
அவ்வளோ வியூஸ் உங்களுக்கு போயிருந்ததுங்க.
யோசிங்க.
நிறைய பேர் karupatti கேட்டு இங்கே எனக்கும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நானும் கொஞ்சம் ஐயா கிட்ட வாங்கி அனுப்பி விட்டேன். ஆனால் எனக்கும் என்னுடைய பிஸ்னஸையும் பார்க்கணும் இல்லைங்களா, அதனால அவருக்கே டைரெக்டாக நீங்கள் பண்ணுங்க என்ன.
ஆமாங்க.
அவர் சொன்னார், எனக்கு எழுத படிக்க தெரியாதுமா, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படியெல்லாம் சொன்னார். சரி நீங்கள் பண்ணுற வரைக்கும் பண்ணுங்கய்யா, முடியலன்னா அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். இப்போ ஐயாவுடைய ப்ராடக்ட் வந்து நம்ம லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் அப்படின்ற ஒரு சேனலுக்கு வந்து வருதுங்க. இதில் வந்து karupatti வாங்கிக்கலாம் நீங்கள். அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி இருந்து இது எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. karupatti வந்து அவைலபிள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிலோ பேக்கெட்டுங்க, பவுட்ரு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அப்படியே நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஒரு பவுட்ருங்க. இதை வந்து வாங்கினா உடைக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆனால் இது வாங்கினா கொஞ்சம் காஸ்ட்டு கூட இருக்கும். ஆனால் நீங்கள் என்னென்னா ஒரு ஸ்பூனில் எடுத்து இமீடியட்டாக இன்ஸ்டன்ட் மிக்ஸ் மாதிரி கலந்துக்கலாம். இது வந்துங்க கட்டிங்க.
கட்டியாக இருக்கும் இது வந்து. இந்த கட்டி வாங்குனீங்கன்னா நீங்கள் உடச்சி பவுட்ரு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். ரெண்டுமே கிடைக்குதுங்க. இது வந்து கொஞ்சம் விலை குறவு. எல்லாமே ஜூன் ஒன்றாந்தேதி லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் சேனலில் வர ஆரம்பிச்சிருங்க. சேனல்லையும் வரும், இன்ஸ்டாவும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் இன்ஸ்டாவை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான எல்லா டீட்டெயிலும் வருங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃபோட இது தரோம். ஐயா, அப்புறம் நீங்கள் சொன்னீங்க அந்த நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது, என்னால் அங்கே உட்கார முடியல, நாக்கில் அப்படியே ஜலம் ஊறுச்சுன்னு வச்சுக்குங்க.
ஆமாங்க. சரிங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பொன் குழந்தைங்க.
சரிங்க.
எங்கள் அக்கா ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து என் தங்கச்சி ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் டெய்லியும் இந்த வெந்தயக்களி செய்துவாங்க.
சரிங்க.
வெந்தயக்களி உளுந்தங்களி செஞ்சாங்கன்னா அதில் நடுவில் குழி பண்ணிட்டு இந்த பனங்கருப்பட்டியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க.
சரிங்க.
அப்போ நல்லெண்ணெயும் நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம் வாசம் வாசனையாக இருக்குங்க.
அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க.
நீ நாங்கள் உட்காந்துருக்கும் போது நீங்கள் சொல்லும் போது ரொம்ப ஆசையாக இருந்தது.
சரிங்க. சரிங்க.
நாளைக்கு எங்கள் வீட்டில் அதுதான் ஐயா, நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம்.
நீங்கள் செய்யுங்க. ச ஆ தாராளமாக செய்யுங்க.
சரிங்க,
அது சூப்பராக இருக்குங்க. இது வந்து இதில் வந்து எந்த கலப்படமும் இல்லைங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்துன்னாங்க, எங்கே நீங்கள் இதே இதே இன்னும் வேறு பக்கம் யா எங்காவது வாங்கினீங்கனாலுமே அதை டெஸ்ட் பண்ணுறதுன்னா இதை எடுத்து கொஞ்சம் உடச்சிங்க. இப்படி பிடிச்சி இப்படி இப்படி த பாரு, இதுவே எடுத்து நீங்கள் இப்படி நசுக்கி பாருங்க, அதில் பதம் வருங்க.
ம் ம் பதம் வரணும்.
ஆமாங்க, பதம் வரணும், மாவு மாதிரி பதம் வருங்க.
ம்
அதே கலப்படம் இருந்ததுன்னா அந்த பதம் வராதுங்க.
பதம் வராது. போன வாட்டியும் கலப்படத்தை பற்றி நீங்கள் எனக்கு ஒரு இது டிப்ஸ் கொடுத்துட்டு போனீங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
என்னன்னா கொஞ்ச நாள் வச்சா கொஞ்சம் உருகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க. ஆனால் நீங்கள் இது வந்து எப்படி உருகி பாகாவே வந்தாலும் உபயோகிக்கலாங்க. அது கெட்டு கெட்டு போகிறதில்ல, அர்த்தம் இல்லைங்க.
ம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆனால் இதே வந்து உங்களுக்கு நாளாகி போச்சுன்னா ஒரு மூணு மா நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சுன்னீங்கன்னாங்க, உள்ளேருந்து அதில் புழு கூட இதில் உருவாகுங்க.
ம் ம் உருவாகுன்றீங்க.
ஆனால் ஆமாம் ஆமாங்க, உள்ளேருந்து புழு கூட உருவாகும். அந்த மா அந்த கட்டியில் அதில் புழு, ஏன்னா ஒரிஜினலாக இருந்தால் தான் அந்த மாதிரி வருங்க.
வரும். ஓகே,
ஆமாங்க. அந்த வெள்ளை வெள்ளையை பாருங்கள், இதுலேயே பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இதே அந்த இதில் இந்த வெள்ளை வெள்ளையாக வருது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
ஆனால் அதெல்லாம் எந்த இதில் வந்து எந்த கெடுதலும் இல்லைங்க.
இல்லை, சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைங்க, சாப்பிட்டுக்கலாங்க.
ஓகே, மிக சிறப்பையா, நல்ல விளக்கம் கொடுத்தீங்க.
அது வந்து அக் அக்கடை அக்கடை எரியோன்னு இது கெட்டு போச்சுங்கிறது இல்லைங்க. இதில் இல்லைங்க.
இல்லை, ஓகே ஓகே, மிக சிறப்பாக சொன்னாங்க.
எது எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க இது.
நமக்கு வந்து நம்மளுடைய சந்தேகங்களை எல்லாம் வந்து தீர்த்து வச்சிருக்காரு.
ஆமாங்க.
அப்புறம் ஐயா இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் சொன்னேன், ஐயா இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் எடுக்கணும், வேளாண் பல்கலைக்கழகத்தில் போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்துருங்கன்னு சொன்னேன். அது எல்லாமே அவர் பண்ணி வச்சுட்டாரு. அதாவது அவருக்கு என்னன்னா நல்ல பொருள் வந்து மக்களுக்கு கொடுக்கணுன்றதுல ரொம்ப ஆர்வமாக வந்தார் அன்னைக்கு. ஸோ அவருக்கு வந்து நல்ல ஒரு வியாபாரம் நடக்க ஆரம்பித்தோன்னே அவர் என்கிட்ட கே கேட்குற அடிக்கடி பேசுவார். பேசும்போது என்ன கேட்பாருன்னா, அம்மா அடுத்து நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்பார். ஐயா ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் எடுங்க, அப்புறம் வந்து உத்தியோக ஆதார் எடுங்க, அப்புறம் வந்துட்டு இது எடுங்கன்னு சொன்னோன்னே இந்த வயசுலேயும் அவர் அதெல்லாம் சளைக்காமல் போய் நம்ம சொன்ன லைசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. மிக சிறப்பியா.
சரி.
நன்றிங்க.
நம்ம உங்களை உங்களுடைய இவர்கிட்ட இருக்கிறது karupatti மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. karupatti மட்டும்தான் இவருடைய தயாரிப்பு. இவரே பனை ஏறுறாரு, பனை ஏறி கொண்டு வந்து இவங்களே காய்ச்சி இவங்களே சொந்தமாக கொடுக்குறாங்க. சரிங்களா?
இப்போவுமே இப்போ காலையிலையுமே பனை ஏறிங்க பதினேழு வீட்டில் கொடுத்துட்டு வந்திருக்கிறேங்க.
கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, எங்கள் வீட்டில் அதை வந்து
எங்களுக்கு கொஞ்சம் பதநீர் கொண்டு வந்திருக்கலாம், நாங்கள் எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் குடிச்சிருந்துருப்போம்.
இங்கே இல்லைம்மா, இங்கே இன்ன வரையில் இருந்துச்சுன்னாங்க அது வந்து கெட்டு போயிடும்.
பரவாயில்ல, வந்து தாங்காது.
ஆமாங்க, அது வந்து மரத்துலேருந்து இறக்கி இறக்கணும்னாங்க ஒரு மணி நேரத்தில் அது குடிக்கும்.
ஓகே, ஒரு மணி நேரத்தில் குடிக்கணும்.
ஆமாம், குடிக்கணுங்க.
சரி, நல்லா இருக்கு.
அப்போ தான் அதனுடைய டேஸ்ட். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, வரேங்க வாங்க.
கண்டிப்பாக வர்றேங்க, கண்டிப்பாக வர்றேன்.
ஏன்னா நீ ஒரு எப்படின்னாங்க ஒரு பத்து இருபது நாளைக்குள்ள ஒரு ப ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே வாங்க.
ம், சீசன் முடியுது.
ஏன்னா சீசன் முடியுதுங்க.
ஓகே
ஆமாங்க, சீசன் முடிஞ்சுன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு அப்புறம் ஜனவரி தான் ஆரம்பிக்குங்க.
ஓகே,
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாக் இருக்கிறத அப்படி அப்படியே நாம் இப்படி கேட்க வாங்கி கொடுத்துக்கலாங்க.
கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவீங்க. சரிங்க, நல்ல விஷயம், நல்ல விஷயம்,
கொடுத்துக்கலாங்க. இது வந்து எங்கள் ஊர் வந்து குன்னத்தூருங்க. பேர் என் பேர் Senniyappan. எல்லோரும் வந்து கால் பண்ணுங்கள். யார் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். கொரியரில் அனுப்பிடுறேங்க. நிறைய அனுப்பிடுறேங்க. கொரியரில் அனுப்புறேங்க, பார்சல் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணி கொடுக்குறேங்க. எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுக்குறேங்க உங்களுக்கு. எல்லாருமே கே தேவைப்படுறவங்க கேளுங்க, கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள், தொடர்பு கொடுங்க. நான் உங்களுக்கு அந்த அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு அனுப்பிடுறேங்க நான். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. ஐயாவுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே தரேன், பார்த்து கால் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.